மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும். அரசு ஊழியர், ஆசிரியர், ஏனைய துறை ஊழியர்களுடைய ஊதிய முரண்பாடுகள் களையப்பட வேண்டும். சத்துணவு, அங்கன்வாடி, கிராம உதவியாளர், ஊர்ப்புற நூலகர்கள், பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள், செவிலியர்கள், தொகுப்பாசிரியர்கள், மதிப்பூதிய ஆசிரியர்கள் பணியை நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். நீதிபதிகளுக்கு, IAS அலுவலர்களுக்கு, IPS அலுவலர்களுக்கு வழங்கியதை போன்று 21 மாத நிலுவைத் தொகை வழங்க வேண்டும். படித்துவிட்டு வேலையில்லாமல் இருக்கக்கூடிய இளைஞர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கியுள்ள அரசாணை 56 ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாளை முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை நாங்கள் நடத்த உள்ளோம். அதற்கு தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரங்களை மேற்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு தலைமைச் செயலாளர் ஒரு கடிதத்தை, சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியிருக்கிறார். வேலை நிறுத்தம் செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும், சம்பள பிடித்தம் செய்யப்படும் என்று அனுப்பியிருக்கிறார். இது வழக்கமான ஒன்றுதான். இதற்கு ஜாக்டோ ஜியோ அஞ்சவில்லை. இந்த அடக்குமுறையை மீறி வேலை நிறுத்தம் திட்டமிட்டபடி நடக்கும். குறிப்பாக தலைமைச் செயலாளர் அவர்கள் 21 மாத நிலுவைத் தொகையை அவர் வாங்கிட்டார். ஆனால் அவருக்கு கீழே பணிபுரியக்கூடிய எங்களுடைய அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுக்கு மறுக்கப்படுகிறது. புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்வதற்கான அந்த TS Sridhar வல்லுநர் குழு நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டு விட்டது. ஆனால் இன்று வரை அதை ரத்து செய்வது குறித்து மாநில அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதே போன்று ஊதிய குழு முரண்பாடு அறிக்கை, சித்தி கமிட்டியினுடைய அறிக்கையை வெளியிடப்பட்டு விட்டது. அதுவும் இன்று வரை வெளியிடப்படலை. சத்துணவு, அங்கன்வாடி, ஊராட்சி, கிராம உதவியாளர்களுக்கு அவர்களை முறைப்படுத்துவது குறித்தும் எந்த அறிவிப்பும் வெளியிடலை. இந்த சூழ்நிலையில் வழக்கு நீதிமன்றத்தில் நாங்கள் ஒத்தி வச்சிருந்தோம் வேலை நிறுத்தம். 3 முறை வாய்தா போடப்பட்டது. அரசு எந்த விதமான நடவடிக்கை எடுக்காத நிலையில் எங்களுடைய வேலை நிறுத்தம் ஒத்தி வைத்ததை நாங்கள் திரும்ப பெற்றுக்கொண்டு நாளை முதல் திட்டமிட்டபடி நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். நாளைக்கு அனைத்து வட்ட தலைநகர்களையும் ஆர்ப்பாட்டமும், நாளை மறுநாள் 23, 24 அனைத்து வட்ட தலைநகரில் மறியல் போராட்டமும், 25ஆம் தேதி மாவட்ட தலைநகரில் மறியல் போராட்டமும் நடைபெற உள்ளது. இதற்கிடையில தலைமைச் செயலாளர் கடிதம் அனுப்பியிருக்கிறாரு. இந்த கடிதத்தை எல்லாம் கடந்த முறை நாங்கள் சந்தித்தவர்கள் தான். எந்த அடக்குமுறைக்கும் அஞ்சாமல் நாளை தினம் லட்சக்கணக்கான, குறைந்தது 10 லட்சம் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் பங்கேற்க போகிறோம். அரசு பணிகளும் அந்த ஆசிரியர்களுடைய பணிகளும் முடங்கும். குறிப்பாக முதல்வர் ஒரு தேர்தலை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தலைமைச் செயலாளர் நினைக்கிறாரோ இல்லையோ, நீங்கள் தலைமைச் செயலாளரோடு பேசி இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் நிறைவேற்றும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என்று தெரிவித்தார்.
இப்போ நெல்லை மாவட்டத்திலிருந்து போராட்டத்தை எவ்வளோ பேர் ஈடுபடுறாங்க சார்? நெல்லை மாவட்டம்.
நெல்லை மாவட்டத்திலிருந்து குறைந்தது 15,000 பேர் பங்கு. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் 15,000 பேர்.
இல்ல, இப்ப இந்த தலைமைச் செயலாளர் கொடுத்தது உங்களை வந்து மிரட்டுறதுக்காக கொடுத்ததுக்காக, அந்த சம்பளத்தை கட் பண்ணுவோம் அப்படின்னா மிரட்டலுக்காக நினைக்கிறீங்களா நீங்க?
இல்ல, நாங்க இது வந்து அவங்க மிரட்டுறதுக்கு அவங்க கொடுத்துருக்குறாங்க. நாங்க இந்த மிரட்டல்லாம் மீறி ஏற்கனவே இந்த போன்ற மிரட்டல்கள் தொடர்ச்சியாக கொடுப்பாங்க தலைமைச் செயலாளர். அது அவங்க வந்து பென்ஷன் வாங்குறாங்க, அவங்க 21 மாதம் அரியர் வாங்கிட்டாங்க. அதை எங்களுக்கு கொடுக்கறத விட்டுட்டு போய் இந்த மாதிரி ஒரு மிரட்டல் கடிதம் அனுப்புவது என்பது எங்களுடைய போராட்டத்தில் எந்த விதத்திலையும் பாதிக்காது. மாறாக தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக எங்களுடைய போராட்டங்களை இது போன்ற மிரட்டல்களால் தலைமைச் செயலாளர் தான் தூண்டிவிட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதை தெரிவிக்கும்.
இல்ல, இப்ப 25ஆம் தேதிக்கு பிறகு அடுத்த கட்டமா என்ன போராட்டம் பண்ண போறீங்க?
25ஆம் தேதிக்குள்ள அரசு எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற தவறுமானால் 26ஆம் தேதி சென்னையில ஒருங்கிணைப்பாளர் கூடி அடுத்த கட்ட போராட்டத்தை தீவிரப்படுத்துவோம்.
ஸ்ட்ரைக்கில் எந்த மாதிரி பணிகள் முடங்கும், எந்த மாதிரி பணிகள் பாதிக்கும்?
வளர்ச்சித்துறையில ஊராட்சி, ஊராட்சி ஒன்றிய, மின்விளக்கு, குடிநீர் பணிகள் பாதிக்கும். வருவாய்த்துறையில கிட்டத்தட்ட சான்றிதழ் வழங்கும் பணிகள், அந்த சர்வே செய்யக்கூடிய பணிகள் சர்வே துறையிலிருந்து, அதுபோல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பாதிக்கும். கமர்ஷியல் டேக்ஸ்ல தினந்தோறும் வரக்கூடிய கோடிக்கணக்கான வரி வருவாய் வசூல் நின்றும், இதெல்லாம் முடங்கும். இப்படி பல பணிகள் வந்து பாதிக்கும்.
இல்ல, நேற்று முதலமைச்சர் பேசும்போது கூட நெல்லையில் பேசும்போது தமிழ்நாட்டில் தான் மிக சிறப்பான ஒரு ஆட்சி நடைபெற்று வருவது, இது மாதிரி இது இந்தியாவில் வேற எங்கேயுமே ஆட்சி நடக்கலங்காரு. நீங்க இப்ப தமிழக அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்த குறித்து எப்படி நினைக்கிறீங்க?
கல்வித்துறையில் ஒரு புரட்சி ஏற்படுத்தியிருக்கோங்காப்புல.
தமிழ்நாட்டில் தான் அவர் சிறப்பான ஆட்சி நடத்தணும்னு சொல்றாரு. ஆனால் தமிழ்நாட்டில் தான் அதிகமான போராட்டம் நடக்குது. சிறப்பான ஆட்சி நடத்தினா போராட்டம் தவிர்க்கப்பட்டிருக்கணுமே. அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுடைய போராட்டத்தை முடிவு கொண்டு வர வேண்டியது முதல்வர். அவர் கூப்பிட்டு வச்சு பேசி இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதை விட்டுவிட்டு இப்படி மிரட்டல் செய்வது என்பது ஏற்க முடியாது. மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் தான் போராட்டம் நடக்கினால் தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளையும் மக்களுடைய பிரச்சனைகளையும் இந்த அரசு தீர்க்கவில்லை என்றுதான் அர்த்தம்.
சார், ஜாக்டோ ஜியோ பிரஸ் மீட்டிங் போகுதா சார்? ஜாக்டோ ஜியோ பிரஸ் மீட்டிங் போகும்போது 10 10 10 சார். சார், திரும்ப சொல்லிடுங்க.
எம் சுப்பிரமணியன், மாநில ஒருங்கிணைப்பாளர், ஜாக்டோ ஜியோ. தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள், அரசு பணியாளர்கள், ஆசிரியர்களுடைய கூட்டு பேரமைப்பான ஜாக்டோ ஜியோவின் சார்பில் புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்வது உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி, அதாவது நீண்ட காலமாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
லைஃப்
புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்வதற்காக ஒரு வல்லுநர் குழு அமைக்கப்பட்டது. அந்த வல்லுநர் குழு அறிக்கை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தும் இன்று வரை வெளியிடப்படலை. அதனால அது எங்களுக்கு மறுக்கப்படுகிறதோ என்ற அச்சம். அதே போல இடைநிலை ஆசிரியர்களுக்கும் அரசூழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஊதிய குழு முரண்பாடுகள் அறிக்கை கொடுத்துட்டார் சித்தி கமிட்டி. ஆனால் அது என்ன சொல்லியிருக்குன்னு இன்னைக்கு வரைக்கும் வெளியிடல. மேலும் மேலும் கோர்ட்ல வந்து அவகாசம் தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் 3 லட்சம் பேர் இருக்கக்கூடிய சத்துணவு, அங்கன்வாடி, கிராம உதவியாளர், மதிப்பூதிய ஆசிரியர்கள், ஊர்ப்புற நூலகர்கள் இவர்களெல்லாம் தொடர்ந்து தினக்கூலி அடிப்படையிலையும் சிறப்பு காலமுறை ஊதியத்திலையும் பணிபுரிகிறாங்க. இவர்கள் காலமுறை ஊதியம் கேட்டு பல ஆண்டுகளாக போராடிட்டு இருக்கோம். இதுவரை நிவர்த்தி செய்யப்படலை. இந்த ஒரு நபர் குழுவிலேயே அது அறிக்கை சொல்லப்பட்டிருக்கிறான்னு தெரியல. அதே போல 21 மாத நிலுவைத் தொகை. ஏன் நிலுவைத் தொகை என்று சொல்கிறோம்னா, உரிய காலத்தில் வழங்கப்படாதனால அது நிலுவைத் தொகை. ஐபிஎஸ் ஐஏஎஸ் அலுவலர்களுக்கெல்லாம் உரிய காலத்தில் வழங்கப்பட்டு விட்டது அந்த ஊதிய மாற்றம். அதனால எங்களுக்கு வழங்கலை, அதை வழங்கணும்னு சொல்றோம், அது எங்களுடைய உரிமை. அதே போல இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பை தட்டி பறிக்கிற 1 லட்சம் பேர் பதிஞ்சு வச்சிருக்காங்க வேலை வாய்ப்பு காலத்துல. 3 லட்சம் காலி பணியிடங்கள் இருக்கு. அதை அரசு நிரப்புவதற்கு பதிலாக அவற்றையெல்லாம் தேவையில்லாத பணியிடங்கள் என கருதி அதை காலி செய்வதற்காக ஆதிசேஷியா தலைமையில் குழு அமைச்சிருக்கிறாங்க. அதை வந்து நாங்கள் கலைக்கணும்னு சொல்றோம். அதே போல தொடக்கப்பள்ளியில் இருக்கக்கூடிய 3500 தொடக்க பள்ளிகளை அந்த பள்ளிகளை மூடுவதற்கான முயற்சி நடந்துட்டு இருக்கு. இப்போ அதை நிறுத்தணும்னு சொல்றோம். 3500 சத்துணவு மையங்கள் மூடுவதற்கான முயற்சி நடந்துட்டு இருக்கு. அதனை நிறுத்தணும்னு சொல்லி பலகட்ட போராட்டம் நடத்திட்டோம். அரசோட பேச்சுவார்த்தை நடந்தது. எங்களுடைய வேலை நிறுத்தம் மூன்றாவது முறையாக நீதிமன்றத்தில் ஒத்தி வைக்கப்பட்டது. கடைசியாக நடந்த விசாரணையில் அரசு நீதிமன்றத்தையும் ஏமாற்றி எங்களையும் ஏமாற்றி இன்னும் காலதாமதம் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அப்ப காலதாமதத்தை நாங்கள் அனுமதிக்க முடியாது என்று சொல்லி நாங்கள் வேலை நிறுத்தத்தை ஒத்திவைத்ததை திரும்ப பெற்றுக்கொண்டோம் நீதிமன்றத்தில். நீதிபதியே எங்களுடைய போராட்டத்துக்கு தடை விதிக்கல. இன்றைக்கு கூட சென்னையில எங்களுடைய ஜாக்டோஜியோ போராட்டத்துக்கு ஒருத்தர் தனிநபர் வழக்கு போட்டிருக்கிறாரு. நீதிபதி அவர்கள் அந்த வழக்கிற்கு தடை விதிக்க முடியாது என்று சொல்லிட்டார். இந்த மதுரையில் நடக்குது, அந்த வழக்கோடு நீங்க பாத்துக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அதற்கு இல்ல, இது வேறு வழக்கு அப்படின்னு இருக்காரு. எங்களுடைய எங்களுடைய அட்வொகேட் ஆஜராகி 2 வழக்கும் ஒண்ணுதான், மதுரையில் நடக்கு என்று சொல்லியிருக்கிறார். எனவே தடை விதிக்கவில்லை, இன்றும் தடை விதிக்கவில்லை, நாளைக்கு சொல்லியிருக்கிறாங்க. எங்களுடைய போராட்டம் திட்டமிட்டபடி நடக்கும். இதுக்கிடையில தலைமைச் செயலாளர் போராட்டத்தில் கலந்துக்கிட்டீங்கன்னா சம்பளம் பிடிப்போம், நடவடிக்கை எடுப்போம்னு இருக்காங்க. இது பொதுவாக தலைமைச் செயலாளர் அனுப்புகிற ஒண்ணுதான். இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய மிரட்டல் நாங்கள் எடுத்துக்கிற மாட்டோம். இது போன்ற மிரட்டல் வந்தாலும் சரி, இல்லை என்ன மிரட்டல் வந்தாலும் சரி, அதனை எல்லாம் மீறி அந்த தடையை மீறி 10 லட்சம் பேர் பங்கேற்கக்கூடிய வேலை நிறுத்தம் நாளை முதல் துவங்குகிறது. முறையாக தேர்தலை சந்திக்கக்கூடிய காலகட்டத்தில் முதல்வர் தலைமைச் செயலாளர் அனுப்பியுள்ள அறிக்கையெல்லாம் தூக்கி வைத்துவிட்டு எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி அரசு ஊழியர்களோடு சுமூகமான நிலைமையை உருவாக்கி தரணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். இல்லை அப்படின்னு சொன்னால் போராட்டம் கடுமையாக தீவிரமடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.